தமிழகம் முழுவதும் பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வுகள் முடிந்து கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஒன்பது நாட்கள் விடுமுறை என்பது இன்றோடு முடிவடைகிறது. நாளை மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது பள்ளி திறப்பு என்பது வரக்கூடிய திங்கட்கிழமைக்கு தள்ளி போகலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் நாளை வியாழன் மற்றும் வெள்ளி இரண்டு நாட்கள் தான் வேலை நாளாக இருக்கின்றன. சனி ஞாயிறு வழக்கமான விடுமுறை நாட்களாக வந்து விடுகின்றன. எனவே வியாழன் வெள்ளி விடுமுறை அறிவித்தால் தொடர்ச்சியாக ஒரு நான்கு நாட்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் மாணவர்கள் எல்லாம் திரும்பி வருவதற்கு சௌகரியமாக இருக்கும் என்பதன் காரணமாக இது போன்ற ஒரு கருத்து வெளியாகி இருக்கிறது.
செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி நியூஸ் தான். நம்ம சொன்னது போலவே அப்படியே நடந்துச்சுப்பா. ஃபேக் நியூஸ், அந்த நியூஸ், வியூஸ் இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொன்னவங்களாம் இப்போ எங்கே போகிறாங்கன்னு தெரியல. நம்ம சொன்னது போல் அப்படியே நடந்துச்சுப்பா. உங்களுக்கான ஹாப்பி நியூஸ் தான். பள்ளிகள் விடுமுறையானது ஸோ ஜனவரி ஆறாம் தேதி வரை நீடிக்க போகிறதா பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஜனவரி ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படலாம் என்று பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஆல்மோஸ்ட் வரப்போகுதுப்பா. ஸோ நியூஸ் கிளிப் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் லீவ் விட்டுட்டு அண்ட் சனி ஞாயிறு வழக்கமான லீவ்னால பார்த்தீங்கன்னா நாலு நாள் லீவ் எக்ஸ்டெண்டாக விட்டுட்டு உங்களுக்கு வேணால் திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்கப்படலாம் என்ற அறி அறிவிப்பு வேணால் வெளியாகலாம் என்று பண்ணால் நியூஸ் சேனல்ஸே ஆஃபீஸாக கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஈவினிங் இப்போ மணி பண்ணால் ஆல்ரெடி ஒரு அஞ்சரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறரை ஏழு மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியல் நியூஸ் ஆல்மோஸ்ட் வந்துடும். ஓகே, வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு அஃபிஷியலாக உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருவேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஏகப்பட்ட பேர் பார்க்குறீங்க Gowtham Media two point zero சேனலில். இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு ஒரு லட்சம் பேராச்சும் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணால் வெறும் பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் தேவை நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் அடிக்கிறதுக்கு. ஸோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம இன்றைக்கி அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் மைல் ஸ்டோனை ரீச் பண்ணி ஒரு சாதனை படைக்கலாம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ எனக்கு தொடர்ந்து கொடுக்க. நீங்கள் ஈவினிங் வேறு லைவ் வர போகிறோம் நம்மளுடைய கௌதம் மீடியா மெயின் சேனலில். ஓகேவா, கௌதம் மீடியா சர்ச் பண்ணி பாருங்க, ஒரு சேனல் வரும். அதில் ஆல்ரெடி ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கும்பா. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் ஆறரை மணிக்கு லைவ் வரோம். நம்ம லைவ்ல வந்து பாருங்கள். லைவ்ல வந்து வந்தீங்கன்னா அஃபீஷியலான அப்டேட்ஸ் உங்களுக்கு நான் லைவ்லேயே கொடுப்பேன். ஓகேவா, ஸோ லைவ்ல லீவ் இருக்கா இல்லையா, கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் இல்லையா. அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே நான் அந்த சேனல் உங்களுக்கு லைவாக வீடியோ லைவ் வந்துருவேன். இந்த சேனலை உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருவேன். ஓகேவா, ஸோ அதனால் தொடர்ந்து அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் போய் அந்த சேனல் லைவ் வந்து பாருங்கள். இந்த சேனலை மறக்காமல் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம், ஒரு மைல் ஸ்டோன். ஓகேவா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சீக்கிரம். மற்றும் பண்ணால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஈவினிங் வந்துரும்பா. வந்த உடனே நம்ம சேனல்ஸ் அப்டேட் பண்ணிடுறேன். அது இது பார்த்தீங்கன்னா ஒன் டு நைன்த்துக்கு மட்டுமா நான் டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு மூணு பேத்துக்குமே வரணும்னு கேட்டிங்கன்னா டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூணு பேத்துக்குமே தான். ஓகேவா, ஸோ ஒன்று முதல் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தான். ஓகேவா, இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸ் எங்களுக்கு வைப்பாங்களா ப்ரோ நாளைக்கு டென்த் லெவன்த் டுவெல்த்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா வைக்க மாட்டாங்களா, வைக்கக்கூடாது. அதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஓகேவா, ஸோ இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகுதுப்பா. இதெல்லாம் ஜாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நியூ இயர் அன்றைக்கெல்லாம் என்ன சாப்பிட்டீங்க, எங்கெல்லாம் வெளியே போயிருக்கீங்க, ஸோ எல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சா, ஊருக்குலாம் போயிட்டு ட்ரிப்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்கூலுன்னு நினச்சிட்டு அவசர அவசரமாக ஊர்லேருந்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரிப்பெல்லாம் கேன்சல் பண்ணி கூட நிறைய பேர் வந்திருப்பீங்க. கடைசியில் ஆப்பு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம சொன்னது போலவே விடுமுறையும் நீடிக்க போகிறாங்கப்பா. ஸோ ஓகேவா, ஸோ ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இதே போல் சப்போர்ட் கொடுங்க. நம்ம இன்ஸ்டாகிராமில் புதுசாக vlog start பண்ணிட்டு இருக்கோம்ப்பா. ஸோ நான் ஆஃபீஸும் போயிட்டு யூடியூப்பையும் பார்த்துட்டு ஃபிட்னஸையும் பார்த்துட்டு இப்போ இன்ஃப்ளூயன்சர் லைஃப் ஸ்டைல் வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்கும், இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குப்பா. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கௌதம் அண்டர் ஸ்கோர் மீடியா தான் இன்ஸ்டாகிராம் லிங்க்ப்பா. சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அங்கே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களால் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆகலாம், ஓகேவா? ஸோ தொடர்ந்து சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. லீவ் ஆன்சர் வந்தால் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்ப்பா. ஆறரை மணிக்கு ஒரு வீடியோ வரும். அண்ட் நம்ம மெயின் சேனலில் லைவ் வரும்ப்பா, அங்கே வந்துருங்க, ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், அப்புறம் லைவ் எத்தனை மணிக்கு போடலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.